வணக்கம் நேர்களே, நான் உங்கள் astro poorna. இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய சிறப்பு பதிவு ஜூலை மாத பலன்கள். ஜூலை மாதத்துல கிரகங்களின் கோச்சார நிலவரங்கள் எப்படி இருக்க போகுது, அது ஒவ்வொரு ராசி அன்பர்களுக்கும் என்ன மாதிரியான பலனை கொடுக்க போகுது அப்படின்றத இந்த பதிவுல நம்ம தெளிவா பார்க்கலாம். முதல்ல கோச்சார நிலவரப்படி கிரகங்கள் எந்தெந்த அமைப்புல இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, இந்த அஹ் மாதத்துல ஜூலை மாதத்துல பதிமூன்றாம் தேதி சனி அந்த காலபுருஷனுக்கு பதி பனிரெண்டாம் இடத்தில் வக்ர நிலையை அடைகிறார். பனிரெண்டாம் இடம்ன்ற அந்த மீன ராசியில சனி பகவான் வக்ர நிலையை அடைகிறார். அடுத்து பதினேழாம் தேதி ஜூலை மாதம் சூரியன் ஆகப்பட்டவர் மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு பெயர்ச்சியாகி வர்றார். அடுத்து பதினெட்டாம் தேதி ஏழாவது மாதம், அதாவது பதினெட்டாம் தேதி ஜூலை மாதம் அந்த புதனாகப்பட்டவர் வக்ர நிலைக்கு வருகிறார். இருபத்தி ஆறாம் தேதி ஜூலை மாதம் அந்த சூரியனாகப்பட்டவர் ரிஷப ராசியிலிருந்து தன்னுடைய சொந்த வீட்டில இருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாகி வர்றார். இருபத்தி ஒன்பதாம் தேதி ஜூலை அந்த செவ்வாயாகப்பட்டவர் சிம்ம ராசியிலிருந்து கன்னி ராசிக்கு பெயர்ச்சியாகி வர்றார். இந்த மாதிரியான அந்த கிரகங்களின் கோச்சார நிலவரப்படி அமைப்புகளின்படி ஒவ்வொரு ராசி என்பர்களுக்கும் அந்த தற்காலிகமான ஒரு சூழ்நிலை எந்த மாதிரி இருக்க போகுது, இதனால என்னென்ன மாற்றங்கள் இந்த ராசி அன்பர்களுக்கு கிடைக்க போகுதுன்றதை இந்த பதிவுல தெளிவா பார்க்க போறோம். கன்னி ராசி அன்பர்களுக்கு இந்த ஜூலை மாதத்துல ஒரு நல்ல ஒரு சேஞ்சஸ் தான். ஏன்னா உங்களுடைய ப ராசி அதிபதி பதினோராம் இடத்துல இருக்கிறாரு. ஆனா மாதத்தின் பிற்பகுதியில பாத்தீங்கன்னா உங்களுக்கு அவர் வக்ர நிலை அடைகிறார். வக்ர நிலை அடையிறதுனால பெரிய அளவுக்கு ஒன்னும் பெரிய பாதிப்பு கிடையாது. ஏன்னா இந்த kanni rasi அன்பர்கள் பொதுவாகவே பாத்தீங்கன்னா நிறைய திறமைகள், நிறைய ஒரு மதிப்பு மரியாதை இதெல்லாம் இருக்கக்கூடிய ஒரு நபர்கள் தான். ஆனா கடந்த ஒரு இரண்டு வருடங்களாக அந்த மதிப்பு மரியாதை, தேவையான ஒரு அங்கீகாரம் இதெல்லாம் கிடைக்காம ரொம்ப மனதளவு பாதிக்கப்பட்டு இருக்கிறீங்க. இப்போ இது எல்லாமே உங்களுக்கு இந்த ஜூலை மாதத்துல இருந்து நிவர்த்தி அடையக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். உங்களை பிடிச்ச ஏதோ ஒரு துஷ்ட சக்திகள், அதாவது கண் திருஷ்டியாக இருக்கட்டும், ஏதாவது ஒரு பொறாமை உணர்ச்சியின் மூலமாக யாருனுடைய உறவினர்கள்னால ஒரு பொறாமை உணர்ச்சியின் காரணமாக ஏதாவது ஒரு சங்கடங்களை நீங்க அனுபவிச்சுட்டே வந்துட்டு இருப்பீங்க. இதனால அந்த பிரச்சனையிலிருந்து மீண்டு வரக்கூடிய ஒரு மாதமாக தான் இந்த kanni rasi அன்பர்களுக்கு இருக்க போகுது. இந்த kanni rasi அன்பர்கள் பொதுவாகவே பாத்தீங்கன்னா அந்த திறமை அங்கீகாரத்தை பாத்தீங்கன்னா பெரிய அளவுக்கு யூஸ் பண்ண மாட்டாங்க. ஒரு பெரிய அள இடத்துல ஒரு பெரிய பதவியில இருக்கிறீங்க அப்படின்னா அந்த பதவிக்கு உண்டான ஒரு விஷயத்த நீங்க எப்போதுமே செய்ய மாட்டீங்க. நீங்களும் ஒரு இடத்துல அந்த ஒரு எக்ஸிக்யூட்டிவ் லெவல்ல கீழே இறங்கிதான் சில விஷயத்த செய்வீங்க. அந்த அந்த ஒரு உயர்ந்த அங்கீகாரத்தை நீங்க எப்போதுமே அதை ஒரு பொருட்டாவே மதிக்க மாட்டீங்க. அதனாலேயே சில பேர் பாத்தீங்கன்னா உங்களை பெரிய அளவுக்கு மதிக்காத ஒரு நபர்களாக தான் அலுவலகத்திலயும் சரி, பிசினஸ் சம்பந்தப்பட்ட மீட்டிங்லயும் சரி, ஒரு ஒரு தேவையில்லாத அவமரியாதையை அடிக்கடி இந்த கன்னிராசி என்பர்கள் சந்திச்சுக்கிட்டே இருப்பாங்க. இந்த காலகட்டம் தொழில் சம்பந்தப்பட்ட சில வளர்ச்சிகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரம். பத்தாம் இடத்துல சூரியன், பத்துல ஒரு சூரியன் இருக்கும்போது பலம் பெற்று இருக்குது. அவர் பதினோராம் இடத்திற்கும் மாதத்தின் பிற்பகுதியில பெயர்ச்சியாகி வர்றதுனால இந்த kanni rasi அன்பர்கள் மிக பெரிய அளவுல தொழில்ல ஒரு ஷைன் ஆகக்கூடிய ஒரு நேரம். கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை வருடங்களாக எந்த விதமான ஒரு பிசினஸ் ஆப்பர்ச்சுனிட்டியுமே இல்லாம இருந்த இந்த நபர்களுக்கு இந்த மாதத்துல இருந்து வாய்ப்புகள் அதிகமாக வரும், வேலைகள் அதிகமாக இருக்கும், ஒர்க் லோடுன்றது அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த ராசி என்பர்களுக்கு இருக்க போது. இந்த ராசி என்பர்கள் குடும்பம் சம்பந்தமான விஷயத்துல ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். ஏன்னா உங்களுடைய இரண்டாம் வீட்டு அதிபதி அந்த ஒன்பதாம் இடத்துல இருக்கிறாங்க சுக்கிரன். அடுத்து பத்தாம் இடத்திற்கு பெயர்ச்சியாகி வர்றாரு. பத்தாம் இடத்திற்கு பெயர்ச்சியாகி வந்தாலும் அந்த உறவுகள் வந்து வெளியில பிரியறதுக்கு உண்டான ஒரு நேரமா இருக்கும். ஏதோ ஒரு புதுசா நான் தொழில் பண்றேன், புதுசா பாத்தீங்கன்னா ஒரு வேலைக்கு போறேன், இந்த மாதிரிலாம் சில விஷயங்களை அவங்க எடுத்து பண்றதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். அந்த அதனால ஏதாவது ஒரு கருத்து வேறுபாடுகள், ஏதாவது தேவையில்லாத ஒரு சின்ன சின்ன ஒரு சண்டைகள் இதெல்லாம் வரும். ஏன் இந்த மாதிரி வருது அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களுடைய ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி வக்ர நிலை அடையிறதுனால அந்த கணவன் மனைவி ஒரு கருத்து வேறுபாடுன்றது அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இது எதனால அதிகரிக்குது? அவங்கவுங்க செல்ஃப் டெவலப்மெண்ட்டை பார்க்கும்போது இந்த மாதிரியான ஒரு அஹ் கருத்து வேறுபாடு இருக்கு. அதுக்கு நீங்க எதுக்கு தேவையான அளவு சப்போர்ட் பண்ணணுமோ சப்போர்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா பெரிய அளவுக்கு உங்களுக்கு அந்த ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்குண்டான ஒரு நேரமாக இருக்காது. மாணவ பருவங்கள் இந்த காலகட்டத்துல பெரிய அளவுக்கு உங்களை நீங்க தயார்படுத்தி கொள்ளக்கூடிய ஒரு நேரம். ஒரு டார்கெட் வச்சு அந்த டார்கெட்டை நம்ம கண்டிப்பா ரீச் ஆகணும் அப்படின்ற மாதிரியாகலாம் அந்த மாணவ பருவங்கள் ரொம்ப ஷைன் ஆகுறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். ஸ்போர்ட்ஸ்ல இருக்கிறாங்க அப்படின்றவங்களுக்கு எல்லாம் நிறைய ஒரு காம்படிஷன் வாய்ப்புகள் அதிகமா கிடைக்கும். அந்த காம்படிஷன்லயுமே வெறித்தனமா நீங்க விளையாடக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அந்த விளையாட்டின் வெற்றின்றது ஒரு பெரிய அளவுல உங்களுக்கு ஒரு மதிப்பை கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். அடுத்தடுத்து ஒரு லெவலை நீங்க ரீச் ஆகிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். நான் விளையாட்டுத்துறை அப்படின்னு சொல்றது kanni rasi அன்பர்கள் அவுட்டோர் கேமிங் மட்டும்தான் சொல்றேன், ஆன்லைன் கேமிங் சொல்லல. யாராவது ஆன்லைன் கேமிங் நிறைய பேர் இந்த கேது ஆதிக்கத்துல இருக்கும்போது, அதாவது கேதுவினுடைய சந்திரன் உங்களுடைய, அதாவது இந்த ராசியின் மீது அந்த கேது பயணிச்சுட்டு இருக்கும் போது இந்த மே மாதத்திற்கு முன்னாடியில இருந்து பாத்தீங்கன்னா நிறைய kanni rasi என்பர்கள் ஆன்லைன் கேமிங்க்கு அடிக்ட் ஆயிட்டீங்க. அதுல இருந்து வெளியில வர முடியாத ஒரு சூழ்நிலையில இருக்கிறீங்க. அந்த மாதிரி இல்லாம அவுட்டோர் கேமிங், கிரிக்கெட், ஃபுட்பால், அடுத்து பாத்தீங்கன்னா செஸ், கேரம், இந்த மாதிரியாக டென்னிஸ், என்னென்ன ஒரு அவுட்டோர் கேமிங்லாம் இருக்கோ அது எல்லாத்தையுமே நீங்க உங்களுக்கு திறமைகள் இருக்கு, அதை நீங்க பயன்படுத்தணும். திறமைகளை இருக்கும்போது பயன்படுத்தாம நீங்க வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சிருந்தீங்க அப்படின்னா பெரிய அளவுக்கு அந்த இடத்துல ஒரு பிரச்சனையை தான் இந்த அஹ் kanni rasi அன்பர்கள் அனுபவிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். கோபம் கொஞ்சம் இந்த மாதம் கொஞ்சம் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரம். யாருனுடைய ஹெல்ப்புமே இல்லாம நானே தனியாளா இருப்பேன், என்னால எதுவுமே செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி இண்டிபெண்டா இருக்கிறதுக்கு உண்டான ஒரு சுதந்திரமான ஒரு மனப்பான்மைன்றது இந்த காலகட்டம் இந்த ராசி அன்பர்களுக்கு அதிகமாக வெளிப்படக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். தந்தை வழி உறவுகள் மூலமாக அதிக ஒரு ஒத்துழைப்புன்றது இந்த ராசி அன்பர்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். தந்தையினுடைய பிசினஸ கூட நீங்க அடுத்து ஒரு ஸ்டார்ட் பண்ணக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். நிறைய பேர் பாத்தீங்கன்னா தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல, அதாவது நகை தொழில், அடுத்து பாத்தீங்கன்னா ஷோரூம், கார் ஷோரூம், பெரிய பெரிய தொழில்கள்லாம் செய்யக்கூடியவர்களுக்கு இந்த kanni rasi என்பவர்களுக்கு இந்த மாதம் மிகவும் பெரிய அளவுல ஒரு நல்ல வளர்ச்சியை தரக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும். இந்த காலகட்டம் உங்களுக்கு அந்த மாதத்தின் பிற்பகுதியில அந்த தொழில்ல லாபம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். தொழில் சம்பந்தமாக வெளிநாடுகளுக்கு செல்லக்கூடிய ஒரு யோகமான காலகட்டம். வெளிநாட்டுல இருந்து ஆர்டர்ஸ் வாங்கிட்டு வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். யார் யாரெல்லாம் டெக்ஸ்டைல்ஸ் தொழில்ல இருக்கிறீங்களோ அவங்களுக்கு எல்லாருக்குமே பழைய ஆர்டர்ஸ் எல்லாமே மீண்டும் புதுப்பிக்கக்கூடிய ஒரு தருணம். யாரெல்லாம் ஆர்டர்ஸ் கொடுத்து வேண்டாம்னு சொல்லி ரிஜெக்ட் பண்ணாங்களோ திரும்பியும் உங்களுக்கு அந்த ஆர்டர்ஸ் எல்லாம் உங்களுக்கு மீண்டும் வரக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். இது ஏதாவது உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்கிறவங்க kanni rasi அன்பர்கள் அந்த ஆர்டர்ஸ் வராம பெண்டிங்ல இருக்கு அப்படின்னா நீங்க ஒரு வாட்டி அப்ரோச் பண்ணுங்க. அப்ரோச் பண்ணீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த கொட்டேஷன் உங்களுக்கு கண்டிப்பா ஷுவரா அப்ரூவ் ஆகிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். பேங்க் லோன்லாம் உங்களுக்கு இந்த காலகட்டம் ஆஹ் வசதியா உங்களுக்கு அப்ரூவ் ஆகும். அடுத்து பாத்தீங்கன்னா சொந்த வீடு பாக்கியங்கள் இது எல்லாமே உங்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுக்கறதுக்குண்டான ஒரு நேரமாக இருக்கும். சொந்த வீட்டுக்குள்ள போகிற நேரம் உங்களுக்கு அடுத்து படிப்படியாக ஒரு நல்ல வளர்ச்சியை சந்திக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த kanni rasi என்பர்களுக்கு இருக்க போகுது. இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய தசாபுத்தி பலன்கள், சுயஜாதக பலன்களை பார்க்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் astro poorna. நன்றி, வணக்கம்.